ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி பதினாறில் எழுத்தாளர் ரவி நடராஜனின் சிறுகதை ரோபோ தமிழ் குழப்பம் இரண்டாயிரத்தி எழுபத்தி ஐந்து. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். வருடம் இரண்டாயிரத்தி எழுபத்தி ஐந்து. உலகெங்கும் ரோபோக்கள் பல மொழிகள் பேசி பல வகையிலும் மனிதர்களுக்கு பொறுமையாக உதவுவது மிகவும் சாதாரண விஷயம். கால் சென்டர்களில் ரோபோ, வங்கிகளில் ரோபோ, ஏன் கடைகளில் ரோபோ என்று உலகம் முழுவதும் ரோபோ புரட்சி நிகழ்ந்து வரும் காலம். ஒரு காலத்தில் உணவு விடுதிகளில் ரோபோவை பார்த்து கூடிய கூட்டங்கள் இன்று இல்லை. வாழ்க்கையின் அங்கமாக ரோபோக்கள் உலவத் தொடங்கிவிட்டன. பல வளர்ந்த நாடுகளில் சரியான கட்டுப்பாடுகளுடன் ரோபோக்கள் அறிமுகமாகி சக்கை போடு போடுகின்றன. மனிதர்களின் நோய்களுக்கான மருந்துகளுக்கு அடுத்தபடியாக அதிக கட்டுப்பாடு நிறைந்த ஒரு உலகம் ரோபோ உலகம். என்னதான் மனித மொழியாக்க எந்திரவியல் natural language processing N L P வளர்ந்தாலும் பல்வேறு மனித மொழிகள் எந்திரங்களுக்கு ஒரு சவாலாக இருப்பது உண்மை. அதுவும் தமிழ் போன்ற மிக பழைய மொழிகளில் உள்ள பிரச்சனைகள் ஏராளம். வழக்க தமிழ் மாறிக்கொண்டே இருப்பதால் இது ரோபோக்களுக்கு மேலும் ஒரு சவால்தான். காவல் பணிகளுக்கு ரோபோக்கள் மேற்கு உலகில் நன்றாக செயல்படவே இந்தியாவும் இவ்வகை ரோபோக்களை ஏன் பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு சோதனை முயற்சியில் கடந்த ஐந்து ஆண்டு காலமாக இரண்டாயிரத்தி எழுபது முதல் படிப்படியாக அறிமுகப்படுத்த தொடங்கியது. இது இரண்டாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இரண்டு காவல் ரோபோக்களுக்கு இடையில் தமிழ்நாட்டில் நடைபெறும் ஒரு கற்பனை உரையாடல். ரோபோ இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தைந்து. வணக்கம் ரோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. உங்களது தமிழ்நாடு அனுபவம் பற்றி நிறைய படித்திருக்கிறேன். சில சந்தேகங்கள் கேட்கலாமா? ரோபோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. தாராளமாக. ரோபோ இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து. என்னுடைய பயிற்சியில் ஜெர்மனியில் நடந்தது. பிறகு இத்தாலி, மால்டோவா மற்றும் மலேசியா போன்ற நாடுகளில் காவல் பணியில் சில வருடங்கள் பணியாற்றினேன். அதன் பிறகு கடந்த ஒரு வருடமாக தமிழ்நாட்டில் காவல் பணி.
ரோபோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நல்லது, சந்தேகம் என்ன? ரோபோ இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து. இத்தனை நாடுகளில் பணியாற்றிய பொழுது ஏற்படாத சங்கடம் எத்தனையோ பயிற்சிக்கு பின்னும் தமிழ்நாட்டில் அத்தனை சங்கடம். ரோபோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. தமிழர்கள் அமைதியானவர்கள், உங்களுக்கு அப்படி என்ன சங்கடம் இங்கு? சில குற்றங்கள் இங்குள்ள மனிதர்களும் செய்யத்தான் செய்கிறார்கள். மற்றபடி இங்கு மற்ற நாடுகளில் இல்லாத சங்கடம் என்ன? ரோபோ இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து. என்னை ஆரம்பத்தில் அரசியல் கூட்டங்களுக்கு காவல் பணியில் அமர்த்தினார்கள். அதில் வந்ததுதான் வம்பு. ரோபோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. புதிய ரோபோ காவலாளிகளை அரசியல் காவல் பணிக்கு அனுப்பக்கூடாது என்று நான் எவ்வளவு முறை ஆலோசனை வழங்கினாலும் ஏனோ தவறு நடக்கத்தான் செய்கிறது. எந்திரங்களை இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் மனிதர்களின் மொழியை புரிந்து கொள்ளவில்லை என்று கிண்டலடித்தார்கள். உங்களது அனுபவம் எப்படி? ரோபோ இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து. முதல் அரசியல் கூட்டமே குழப்பமாக இருந்தது. தமிழில் செயல் என்றால் வேலைதானே. எவரோ ஒருவரை செயலாளர் என்றார்கள். கடைசி வரை அவர் எதுவும் செய்தது போல தெரியவில்லை, பேசிக்கொண்டே இருந்தார். ரோபோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அது சும்மா ஒரு அரசியல் பதவி, ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க. எல்லா அரசியல்வாதிகளும் பேச மட்டுமே செய்வார்கள். ரோபோ இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து. அடுத்த கட்சி கூட்டத்தில் பெரும்பாலும் ஆண்களே இருந்தார்கள். ஒரு தலைவர் ஒரு மணி நேரம் ஏதேதோ பேசினார். பெண்களின் கூந்தலை அழகுபடுத்துவது தானே தமிழில் பின்னல். அவர் பேசி முடித்த பின் அங்கு ஒருவர் பின்னிட்டாருடா தலைவர் என்று சொன்னவுடன் எனக்கு ஒரே குழப்பம். தலைவர் வெறும் பேசத்தானே செய்தார், இதில் பெண்களின் கூந்தல் எங்கு வந்தது? ரோபோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அது பேச்சு தமிழ். அதாவது தொண்டர்களுக்கு தலைவரின் பேச்சு மிகவும் பிடித்து விட்டது என்று பொருள். ரோபோ இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து. மற்ற மொழிகளில் இப்படி புரியாமல் தவிக்க அதிக வாய்ப்பில்லை. இப்படி இன்னொரு கூட்டத்தில் தொண்டர்கள் சொன்ன வச்சு செஞ்சிருவோம் என்ற வார்த்தைகள் மிகவும் குழப்பின. வச்சு என்பது வைத்து என்பதன் பேச்சு தமிழ் அல்லவா? செஞ்சிருவோம் என்பது செய்து விடுவேன் என்பதன் பேச்சு தமிழ். இரண்டையும் சேர்த்தால் ஒன்றும் புரியவில்லை. ஏதாவது செய்ய வேண்டும் அல்லது வைத்து கொள்ள வேண்டும். அதென்ன வைத்து செய்தல்? ரோபோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அதற்கு பொருள் சரியான நேரம் பார்த்து காரியத்தில் இறங்குவோம். அரசியல் கட்சிகள் இப்படி பேசுவதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ரோபோ இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து. அது கூட பரவாயில்லை. இன்னொரு அரசியல் கூட்டத்தில் நான் என் வேலையை செய்ததில் தற்காலிகமாக வேலை நீக்கம் செய்யப்பட்டேன்.
ரோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அப்படி என்ன நடந்தது? ரோ இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து. ஒரு அரசியல் கூட்டத்தில் பேசிய அரசியல்வாதியை கைது செய்துவிட்டேன். நாளை தமிழ்நாட்டில் புரட்சி வெடிக்கும், இரத்த ஆறு ஓடும் என்று சொல்வது கொலை செய்ய போவதை பெருமையாகச் சொல்வது அல்லவா? அந்த அரசியல்வாதியை கைது செய்வதில் என்ன தப்பு? ரோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இதெல்லாம் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்க கூடாது. அரசியல்வாதிகள் இப்படி பேசுவது தமிழ்நாட்டில் ஒரு நூற்றி பத்து வருட வழக்கம். சும்மா கூட்டத்திற்கு வந்த தொண்டர்களை உணர்ச்சி வசப்பட பேசும் வார்த்தைகள். அவை ஒரு குற்றத்திற்கான முன்னறிவிப்பு ஆகாது. ரோ இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து. அரசியல் கூட்டம்தான் இப்படி என்றால் இலக்கிய கூட்டங்களும் இங்கு குழப்பமாகவே உள்ளது. இந்தியாவில் பேய் பற்றிய வதந்திகள் அதிகம் இருக்கும் என்று கேள்விப்பட்டேன். இலக்கிய கூட்டம் ஒன்றிற்கு காவல் பணியில் பெரிய சிக்கலாகிவிட்டது. ரோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இலக்கிய கூட்டத்தில் அப்படி என்ன குழப்பம்? ரோ இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து. போன நூற்றாண்டில் யாரோ கண்ணதாசன் என்ற கவிஞர் அருமையாக தமிழ் கவிதைகள் எழுதினாராம். அவரது கவிதை பற்றிய ஒரு கருத்தரங்கத்திற்கு என்னை அனுப்பினார்கள். அங்கு பேசிய ஒருவர் ஒரு கவிதையை சொல்லிவிட்டு, இங்கதான் நிற்கிறார் கண்ணதாசன் என்றார். தொன்னூற்றி மூன்று ஆண்டுகளுக்கு முன் இறந்த ஒருவர் எப்படி அந்த கருத்தரங்கில் வந்து நிற்க முடியும்? உடனே அவரை கைது செய்துவிட்டேன். ரோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. சரியா போச்சு. இதற்கு அர்த்தம் மற்ற கவிஞர்களை விட உயர்ந்து நிற்கிறார் என்று பொருள். இலக்கிய தமிழ்ச்சூழலிலும் இப்படி சில வார்த்தைகள் இருக்கத்தான் செய்கிறது. ரோ இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து. கல்லூரி விழா ஒன்றிற்கு பாதுகாப்பு பணிக்காக அனுப்பப்பட்டேன். இந்தியர்கள் கணக்கு விஷயத்தில் மிகவும் திறமையானவர்கள் என்று கேள்விப்பட்டுள்ளேன். ஆனால் அந்த கல்லூரி மாணவர்களின் சில வார்த்தை பயன்பாடுகள் என்னை குழப்பியது. ஒரு பெண்ணை சுட்டிக்காட்டி இன்னொரு மாணவன் அவளை கணக்கு பண்ணிட்டான் என்றார்கள். அதெப்படி ஒரு பெண்ணை இன்னொரு மாணவன் கணக்கு பண்ண முடியும்? அவள் என்ன எண்ணா அல்லது சமன்பாடா? ரோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இதுவும் ஒரு நெடுநாளைய பேச்சு தமிழ். கணக்கு பண்ணுவது என்பது வசப்படுத்துவது என்று பொருள் கொள்ளலாம். ரோ இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து. இன்னொரு சந்தேகம் கேட்கலாமா? ரோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. தாராளமாக.
ரோ இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து. தமிழர்கள் எதற்கெடுத்தாலும் சூப்பர் என்ற ஆங்கில வார்த்தையை பயன்படுத்தி குழப்புகிறார்கள். மிகச்சிறிய இடைவெளியில் திறமையாக ஓவியம் தீட்டிய ஒருவரது சாதனையை ஏன் சூப்பர் என்று சொல்ல வேண்டும்? ஆங்கிலத்தில் சூப்பர் என்றால் பெரிது என்றல்லவா பொருள். சூப்பர் மார்க்கெட் என்பது மிகப்பெரிய மார்க்கெட் அல்லவா? பின் ஏன் தமிழர்கள் சூப்பராக இருக்கு என்கிறார்கள்? ரோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. உங்களது கேள்வி நியாயமானது. எப்படி இது தொடங்கியது என்று தெரியவில்லை. ஆனால் தமிழர்கள் சூப்பர் என்பதை ஒரு தமிழ் சொல் போலவே பயன்படுத்துகிறார்கள். என் எண்ணம் சூப்பர்ப் என்ற ஆங்கில சொல்லை சூப்பர் என்று சுருக்கிவிட்டார்கள் என்பது. ஆனாலும் இந்த பயன்பாடு சற்று குழப்பமளிக்கும் ஒன்று. தங்களது பிடித்த நட்சத்திரத்தை சூப்பர் ஸ்டார் என்று சொல்வது தமிழர்களின் நெடுநாளைய வழக்கம். அதே போல தங்களுக்கு பிடித்ததை சூப்பராக இருப்பதாக சொல்லுவார்கள். ஆங்கிலத்தில் இன்க்ரெடிபிள், கிரேட், ஃபென்டாஸ்டிக் போன்ற ஒரு பயன்பாடு. ரோ இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து. ஒரு விஷயத்தில் இந்த தமிழ்நாடு வித்தியாசமாக இருக்கிறது. எல்லா இடத்திலும் இந்த எந்திராபிமானம் கொண்டாடப்படுவதில்லை. இங்கு எந்திரங்களுக்கு வருடத்தில் ஒரு நாள் விடுமுறை அளிப்பது நல்ல விஷயம். ரோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஒரு காலத்தில் இங்கு மனிதர்கள் பயன்படுத்தும் எந்திரங்கள், வாகனங்கள் மற்றும் கருவிகளுக்கு ஓய்வு என்று இருந்தது. நாளடைவில் இதுவே எந்திராபிமான தினமாகி விட்டது. இதுபோல வேறு சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக என்னை அணுகுங்கள். நன்றி. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.